வணக்கம். வினைதீர்க்கும் விநாயகப் பெருமான் பாதம் போற்றி. வந்து பார்த்தீங்கன்னா மிதுன லக்கணம், அதாவது வந்து மிதுன லக்கணத்துக்கு பாதகாதிபதி ஏழாம் வீட்டுக்காரரு அப்படின்றவர் குரு பகவான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டில் வந்து உச்சமாகிறாரு குரு பகவான். அப்போ உச்சமாகிற குரு ஏற்படுறதுனால ஒரு சின்ன பாதிப்பு ஒரு சிலருக்கு, அதாவது வந்து எல்லா பேரையும் சொல்லலை, ஒரு சிலருக்கு வந்து என்ன அப்படின்னாக்கா கொஞ்சம் திக்கி பேசுவாங்க. அதாவது வந்து பாதகாதி வந்து வந்து பாதகாதின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குன்ற வீட்டில் வந்து உட்கார்ந்துருக்கிறதுனால வந்து இந்த மாதிரி ஒரு அவர் அந்த லக்கணத்துக்கு நல்லவர் கிடையாது குரு. அதாவது மிதுன லக்கணத்துக்கு கெட்டவர். அப்போ கெட்டவர் வந்து வாக்கு அப்படின்ற வீட்டில் உச்சம் அடைகிற காரணத்தினால ஒரு சில குழந்தைகள் வந்து திக்கி பேச வாய்ப்பு இருக்குது. அப்போ திக்கி பேசக்கூடிய குழந்தை, நம்ம குழந்தை வந்து திக்கி பேசுதே அப்படின்ட்டு நீங்கள் கவலைப்படாமல் அந்த குழந்தைய வந்து பாட்டு படிக்க வைங்க. அதாவது வந்து சினிமா பாட்டுகளை போட்டு பாட்டு படிக்க வச்சு படித்து அந்த இதை கற்றுக் கொடுத்தீங்க, ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னா அந்த பாட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கும். பேச திக்கிறதுக்கு பேசுகிறதுக்கே திக்கும், அதே இது பாட விட்டால் படிக்கும். சரியா? அப்படி குழந்தைய வந்து படிக்க வைங்க. படிக்க வச்சு விட்டீங்கனாக்க அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த திக்கி பேசுகிறது சரியாகி நல்லபடியாக வந்துடும். நன்றி, வணக்கம்.